வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மேட்ச் வேர்ல்டு கப் வந்து மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா அந்த மேட்ச் பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கி நடந்தது பார்த்தீங்களா, ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ், அது ரெண்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அந்த மேட்ச் பார்த்துக்கலாம். கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். நேற்று வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மேட்ச் ஆரம்பிச்சதுங்க. டாஸ் வந்து அவங்க ஜெயிச்சாங்க. மார்ஷ் வந்து ஜெயிச்சாரு. ஜெயிச்சுட்டு ஒரு ஸ்டிக்கி விக்கெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளை பேட் பண்ண சொல்லிட்டாரு. சரி, நம்ம பேட் பண்ண போனோம். கோலியும் வந்து எப்போது போல் கோலியும் ரோஹித்தும் பேட்டிங் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே இவங்க வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு எப்படி வந்தாங்கன்னா ஒரு அட்டாக்கிங் மோட்லேயே ஆடணும், ஃபியர்லெஸ்ஸாக ஆடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு தான் இந்தியன் டீம் வந்திருக்காங்க. வந்துட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு பால்லேருந்தே நான் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார் ரோஹித். கோலி என்னாச்சுன்னே தெரியல, ஐபிஎல் அவ்வளோ ஆக்ரோஷமாக அப்படி விளையாடுவார். கோலி இருக்கிற இடமே தெரியலங்க. நிறைய டக் அவுட் தான் ஆனார் அந்த வேர்ல்டு கப்பில். ஒரு ரெண்டு மேட்ச்சில் வந்து thirty plus and twenty plus எடுத்தார். மற்றபடி அவர் என்னாச்சுன்னு தெரில, பழைய கோலியை பார்க்கவே முடியல, என்னன்னு புரியல. நேற்று அப்படி தான் அஞ்சு பால் ஃபேஸ் பண்ணார். அப்புறம் தூக்கி அடிக்கன்னு அடிச்சு பவுண்டரி லைன் கிட்ட கேட்ச் பிடிச்சிட்டாங்க. டக் அவுட் ஆகி போயிட்டார். சரி, அவர் டக் அவுட் ஆனோன்னா என்ன பிச்சு இப்படி தான் இருக்கும் போல இருக்க, யூஎஸ்ஏலலாம் சிக்ஸ் அடிக்க போனால் கேட்ச் பக்கமா அது மாதிரி இருக்கும்னு பயம் வந்துருச்சு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோஹித் வந்து ஒரு கேப்டன் நாக் ஆடினாருங்க பயங்கரமாக. அவர் சொன்ன மாதிரி ஃபியர்லெஸ்ஸாக ஒரு அட்டாக்கிங் மோட்லேயே பயங்கரமாக சிக்ஸு ஃபோரெல்லாம் அப்படி பறந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சிக்ஸும் சாரி ஏழு ஃபோரும் எட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க அவர். அடித்து பயங்கரமாக பின்னாடி வந்தவங்க சப்போர்ட் பண்ணாங்க. பேண்ட் வந்தார், அவர் வந்து கொஞ்சம் ஒரு பதினஞ்சு ரன்னு. அப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ், அப்புறம் வந்து இவர் ஹர்திக், இவர் ஒவ்வொருத்தராக வந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இவர் வந்து நைன்டி டூ எடுத்தாருங்க. நைன்டி டூ வந்து எடுத்தார். ஃபார்ட்டி ஒன் பாஸில் வந்து நைன்டி டூ ரன்ஸ் வந்து ரோஹித் சர்மா எடுத்தார். எடுத்துட்டு அவுட் ஆகிட்டார். அப்புறம் அப்படியே வந்து ஓரளவு வந்துட்டு எவ்வளோ எடுத்தோம்னா டூ not five எடுத்தோங்க. இப்போ ஃபைவ் விக்கெட்ஸ்க்கு டூ not five ஒரு நல்ல ஒரு பெரிய டார்கெட்டை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது ஆஸ்திரேலியன்ஸ் வந்து பேட் பண்ண வந்தாங்க. அப்போ ஒரு என்ன இருந்ததுன்னா, அவங்க எப்போதுமே வந்து மஸ்ட் வின் கேமு அப்படிலாம் தான் ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடுவாங்க ஆஸ்திரேலியன்ஸ் தெரியும் நம்மளுக்கு. அதுவும் பயங்கர ஹிட்டர்ஸ்லாம் நிறைய இருக்கிறாங்க, எல்லாம் அடித்து விளையாடுறாங்க தான். சரி என்ன ஆகுமோ சொல்லி வரப்போ வந்தாங்க. ஹெட்டும் ஓப்பனிங் வந்து ஹெட்டு வந்தார், வார்னர் வந்தார். வார்னர் ஒரு அஞ்சாறு ரனில் வந்து அவுட் ஆகி போயிட்டார். சரி விக்கெட் விழுந்துரும் போல உடனே பார்த்தா இல்லை, மார்ஷும் ஹெட்டும் வந்து பயங்கரமாக அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஃபோரு சிக்ஸ் இப்படிலாம் அடிக்க ஆரம்பிச்சோன்னா என்னடா இப்படி நல்லா வின் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இவர் குல்தீப் யாதவ் வந்தார். வந்து ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தார். அவர் வந்து மார்ஷ் விக்கெட்டை எடுத்துட்டார். எடுத்ததுக்கப்புறம் அடுத்து அடுத்தடுத்து வந்தவங்களாம் பெருசாக ஒன்றும் அடிக்கல, எல்லாம் கம்மி கம்மியாக தான் எடுத்து அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் ஹெட்டு மட்டும் ஒரு பக்கம் நின்றுட்டு நல்லாவே அடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி சிக்ஸ் எடுக்கிறப்ப பூம்ரா வந்தார். பூம்ரா ஆல்ரெடி போட்டுட்டார். செகண்ட் ஸ்பெல் வந்தார். வந்துட்டு அவர் வந்து விக்கெட் எடுத்துட்டாங்க. இதில் வந்து ஒன்று சொல்லணும், மார்ஷோட விக்கெட் கேட்ச் பாரு, அவர் எக்ஸ்ட்ராடினரி கேட்சுங்க. அக்ஷர் பட்டேல் பிடிச்சது. இவர் தூக்கி அடித்தார் மார்ஷு. அங்கே பவுண்டரி லைன்ட்ட போனதை குதிச்சு வந்து ஒரு கையில் பிடிச்சி அப்படியே அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டார். கீழே விடாம அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டார்.
அக்ஷர் பட்டேல். ஸோ செம்மையான கேட்சுங்க அது. அதில் பிடிச்சா மார்ஷ் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பூம்ரா வந்து செவன்ட்டி சிக்ஸில் வந்து ஹெட்டோட விக்கெட் எடுத்தோடனே தெரிஞ்சிச்சு நம்ம தான் வின் பண்ண போகிறோம். அப்புறம் யாராலும் பெருசாக அடிக்க முடியல. அப்படியே வந்து கடைசியில் வந்து ஒன் எயிட்டி ஒன் தான் எடுத்தாங்க செவன் விக்கெட்ஸ்க்கு. நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டோம், செமிஃபைனல்ஸ் போயிட்டோம். ஸோ நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, ஒரு சமயம் அவங்க ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது அது முன்னாடி இருந்தது. அதாவது உங்கள் ஆஸ்திரேலியன்ஸ் வந்து பயங்கரமாக அடிச்சிருவாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தோம். எந்த பிரச்சனையும் அழகாக ஜெயிச்சிட்டோம். நம்ம அவங்க ஜெயிச்சதே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி, ஏன்னா நம்ம இந்தியன்ஸ் வந்து ஜெயிச்சது வந்து அதுவே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குவாலிஃபை ஆகிட்டோம். அடுத்தது வந்து இப்போ ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷ் மேட்ச்சு நடக்குது. அதில் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிச்சுன்னா ஆஸ்திரேலியா போக முடியாது. ஸோ அந்த மேட்ச் வந்து இன்றைக்கி நடந்தது, இன்றைக்கி காலையில். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஆரம்பிச்சுது இன்றைக்கி காலையில் வந்து ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச்சு. அதில் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து டாஸ் ஜெயிச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ எல்லாம் செம டென்ஷனாக இருப்பாங்க. Afghanistan fans plus Australians team, அவங்க ஃபேன்ஸு எல்லாமே ரொம்ப டென்ஷனாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்கன்னா ஜெயிக்கிறாங்களா என்ன சொல்லி அப்படி பார்க்கணும். ஸோ விளையாட ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சோன்னா பெரிய ஸ்கோர் இல்லைங்க, ஒன் ஃபிஃப்டீன் தான் எடுத்தாங்க ஆப்கானிஸ்தான். எடுத்துட்டு இதை வச்சு தான் டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக ஒன் ஃபிஃப்டீன் பங்களாதேஷ் டிஃபெண்ட் பண்ணி எப்படி ஜெயிக்க முடியும்னு நினச்சோம். சரி, அடுத்தது வந்து இவங்க முடிச்சதுக்கப்புறம் பங்களாதேஷ் ஆட ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சோன்னே லிட்டன் தாஸ் மட்டும் ஒரு பக்கம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. மற்றவங்களும் கொஞ்சம் கம்மி கம்மி ரேட்டில் கிராஜுவல் இன்டர்வல் வந்து விக்கெட் விழுந்துட்டு இருந்தது. இப்படியே விழுந்துட்டே வந்துட்டு இருந்தோன்னே, ஆனால் லிட்டன் தாஸ் மட்டும் அப்படியே அந்த பக்கம் இருந்தார். ஸோ ஜெயிக்குமோ தோக்கும் ஒரு வேவரிங்காக இருந்தது, எப்படி ஜெயிப்பாங்கன்னு சொல்லி விக்கெட் விழுந்துட்டு இருந்தோன்னே கடைசியில் வந்து என்ன ஆச்சுன்னா நடுவில் வந்து மழையும் பெஞ்சுது. மழை பெஞ்சோன்னா மழை கொஞ்சம் நின்று, மழை பெஞ்சோன்னா எல்லாம் உள்ளார போயிடுவாங்க. ஸோ மழையெல்லாம் ஆட்டம் வந்து கேன்சல் ஆகும், ஓவர்ஸ் லூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டுவெண்ட்டி ஓவர்ஸுங்கிறத நைன்டீன் ஓவர்ஸாக குறைச்சிட்டாங்க டக்வர்த் லூயிஸில். ஏன்னா மழை பெஞ்சனால கொஞ்சம் டைம் ஆனால் நைன்டீன் ஓவர்ஸாக ஆக்கிட்டு டார்கெட் வந்து இவங்க ஒன் ஃபிஃப்டீனுக்கு ஒன் சிக்ஸ்டீன் எடுக்கணும் பார்த்தீங்களா, நைன்டீன் ஓவர்ஸில் ஒன் ஃபோர்டீன் டார்கெட்டாக வச்சுட்டாங்க. ஸோ விளையாந்தாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ரொம்ப பின்னாடி வர வர செம டென்ஷன் ஆயிடுச்சுங்க. கடைசியில் ஒரு இப்படி விக்கெட் விழுந்துறப்ப எப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாலும் ரன்னும் ஈக்குவலாகவே இருந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட்டு த்ரீ ஓவரை வந்து யார் நவீன் உல் ஹக் வந்து போட வந்தார். போட வந்து அவர் செ செவன்டீன் பாயிண்ட் த்ரீ வந்து ஓவரை போட்டார். போடுறப்போ ஒரு கேட்ச் வந்தது, லிட்டன் தாஸ் ரிட்டன் கேட்ச் வந்து ரொம்ப கஷ்டமான கேட்ச் தான், அதை விட்டுட்டார். அப்போ வந்து மழை பெய் மழை பெய்யிற ம பெய்ய தூரல் தூரல் இருந்தது. ஸோ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் பால் வந்து இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, டக்வர்த் லூயிஸில் வந்து எவ்வளவு ஸ்கோர் வச்சுருந்தாங்களோ அதை விட ஒரு கொஞ்சம் வந்து பிஹைண்டில் இருந்தாங்க. யார், நம்ம வந்து ஆப்கானிஸ்தான். அப்போ சப்போஸ் ரொம்ப ஹெவியாக மழை வந்துன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க, டக்வர்த் லூயிஸ் பிரகாரம் யாருன்னு சொல்லி அந்த ஸ்கோர் டக்கு அந்த ஸ்கோர் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் யார் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து மழை வந்தப்போ என்ன ஆச்சுன்னா, ஸோ அது கரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ணி அந்த ஸ்கோர் பிரகாரம் எடுத்துகிட்டே வரணும். அப்போ செவன்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர் முடிஞ்சோடனே என்ன வந்துன்னா, அப்போ வந்து இவங்க பிஹைண்டில் இருந்தாங்க. அதாவது டக்வர்த் லூயிஸ் ஸ்கோர் இருக்கணும், அதோட பிஹைண்டில் இருந்தாங்க ஆப்கானிஸ்தான். சரி, ச என்ன பண்ணணும்னா அடுத்த பாலை வந்து நவீன் உலக் போடுறப்ப ஃபஸ்ட்டு ஒரு டாட் பாலாக இருக்கணும், அது இல்லைன்னா ஒரு விக்கெட் வேணும். ஏன்னா உங்களுக்கு மழை வந்துச்சுன்னு நிறுத்திட்டாங்கன்னா இவங்க லூஸ் பண்ணுவாங்க கேமை, அதனால் அப்படி இருந்தது. So seventeen point four over fourth ஓவரை வந்து நவீன் உல் ஹக் போட்டார். போட்டோன்னே அவுட்டுங்க. டஸ்கின் நம்ம அஹ்மத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து டஸ்கின் அஹ்மத் அவர் வந்து பவுல்டு அவுட் ஆயிட்டார். ஸோ வந்து இவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எவ்வளோ டக்வர்த் லூயிஸ் ஸ்கோர் இருந்ததோ அதை விட மூணு ரன்னு வந்து ஜாஸ்தியாக அஹெட் ஆகிட்டாங்க. யார்? ஆப்கானிஸ்தான். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ மழை வந்து சொல்லிட்டு எல்லாரும் போய் கொஞ்சம் நின்றுட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, சப்போஸ் மழையில் வந்து அந்த மேட்ச் எயிட்டீன் ஓவர்ஸாக குறைச்சா கூட ரெண்டு பால் தான் இருக்கும் பாக்கி. ஏன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபோர் போட்டிருக்காரா, ஸோ ரெண்டே பால் தான் இருக்கும். ரெண்டு பாலில் சிக்ஸ் ரன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் வந்து அந்த நைன்டீன் ஓவர்ஸ்க்குள்ளே அந்த ரன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் மழை நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர் போட்டார் முஸ்தபிசுர் வந்து எல்பிடபிள்யூ ஆகிட்டார். அவ்வளோதாங்க. ஸோ ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதில் வந்து எட்டு ரன் டிஃப்ரென்ஸில் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிச்சு. இது வெற்றி வந்து நம்மளாலே நம்ப முடியல. அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க பாருங்க. இது சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு வெற்றி ஜெயிச்சிட்டாங்கன்னு கிடையாது. ஏதோ ஃப்ளூக்குலேயோ இல்லை வேறு ஏதோ லக்லேயோ வந்தது கிடையாது. பியூராக வந்து அவங்களோட டேலண்ட் தான். அவ்வளோ அவங்க பவுலிங்கு, அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாங்க, டீம் ஸ்பிரிட்டு, அவங்க கேப்டன்சி வந்து எப்படி அவங்க கேப்டன்சி பண்ணார் ரஷீத் கானு, எல்லாமே சேர்ந்து அவங்க என்ன சொல்கிறது விடாமுயற்சி எல்லாமே சேர்ந்து தான் இதை வந்து அவங்க வந்து கிடச்சிருக்கு. இந்த செமிஃபைனல்ஸ்க்கு அவங்க போனது கண்டிப்பாக டிசர்விங் தான். ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனல்ஸ் போனது கண்டிப்பாக டிசர்விங் தான். அது வந்து வேற மாற்று கருத்தே கிடையாது. அவ்வளவு வந்து அவ்வளவு கொண்டாடுறாங்க. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க அவங்களுக்கு, நம்பவே முடியல. ஏன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து தான் கிரிக்கெட்டே ஆரம்பிச்சாங்க ஆப்கானிஸ்தான். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டென்னில் தான் வந்து வேர்ல்டு கப்பில் அவங்க சேர்ந்தாங்க. அதாவது வந்து குவாலிஃபை ஆகி விளையாட ஆரம்பித்தாங்க. அப்போ எல்லாம் எப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டாப் டென்னு அப்படி தான் அந்த ரேஞ்சுக்கு தான் வருவாங்க. குவார்டர் ஃபைனல் இப்படிலாம் வரமாட்டாங்க. இந்த வருஷம் தான் வந்து சூப்பர் எயிட்டுக்குள்ளே வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆஸ்திரேலியாவுக்கே இவங்க ஜெயிச்சு அவங்க போக முடியாத ஒரு நிலமை வந்து அதுலேயும் ஜெயிச்சு இப்போ ஆஸ்திரேலியா வந்து வெளில போயிடுச்சு. செமிஃபைனல்ஸ்க்கு வர முடியாது. எல்லா வேர்ல்டு கப்லேயும் வரும் பெரிய டீமுங்க, வேர்ல்ட்லேயே நம்பர் ஒன் டீமு. அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவை வெளில அமிச்சிட்டு இவங்க வந்துட்டாங்க. ஒரு குட்டி டீம்னா. ஸோ இதில் என்ன தெரியும், விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை ரொம்ப கரெக்டாக போராடினா அவங்ககிட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ, ஏன்னா பேட்டிங் ஸ்ட்ரென்த் கிடையாது, அந்த பவுலிங் ஸ்ட்ரென்த்தை எப்படி யூஸ் பண்ணி எப்படி அப்படி ஜெயிக்கணும், அந்த இதோட போட்டோம்னா கண்டிப்பாக யார் வேணால் போகலாங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தாங்க ஆப்கானிஸ்தான் டீம். அவ்வளவு பிரமாதமாக விளையாந்து செமிஃபைனல்ஸ் போயிட்டாங்க. வேர்ல்டு கப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கமின்ஸ் கிட்ட கேட்டிருக்கிறாங்க, எந்த டீம் வந்து எல்லார்கிட்டையும் கேட்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து எந்த நாலு டீம் வந்து செமிஃபைனல்ஸ் போகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ கமின்ஸ் என்ன சொல்லிக்கிறாரு, நாங்கள் கண்டிப்பாக போவோம், ஆஸ்திரேலியா போவோம், நீங்கள் எழுதிக்கங்க. ஆனால் மற்ற எந்த டீம் மூணு டீம்லாம் எனக்கு தெரியாது, எது வேணால் போகட்டும், ஆனால் கன்ஃபார்ம்டாக வந்து ஆஸ்திரேலியா போகும் அப்படின்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடன்ஸுங்க, ஹெட் வெயிட்டா ஓவர் கான்ஃபிடன்ஸாக தெரியாது அப்படி சொல்லிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக செமிஃபைனல்ஸும் போக முடியல ஆஸ்திரேலியா. எவ்வளோ பெரிய அடி பாருங்க உங்களுக்கு. அதான் அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸும் ஹெட் வெயிட்டும் விட்டுறணும்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. அந்த அளவு வந்து அவங்க இப்போ, ஆனால் உண்மையிலே அது வந்து அவங்களுக்கு சும்மா அவங்களுக்கு எப்படி அந்த இதை தாங்குவாங்கன்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவு வந்து ஒரு செமிஃபைனல்ஸுக்கு போக முடியாமல் பெரிய டீம்கிட்ட தோத்துனா கூட பரவாயில்ல, ஆப்கானிஸ்தான்கிட்ட தோற்று அதனால் போக முடியாமல் ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல்ஸ் போச்சு பார்த்தீங்களா? சப்போஸ் பெரிய டீம் போயிருந்தா கூட தெரியாது. ஆப்கானிஸ்தான் போயிடுச்சு, ஒரு குட்டி டீம் போயிடுச்சு அப்படிங்கிறப்ப அவங்க ரொம்ப இதாக இருக்கும். அதை அவங்க மனநிலைமை எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்னு தான் சொல்லணுங்க. அவ்வளோ வந்து ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த வெற்றின்னு தான் சொல்லணும். என்ன பெருசாக கிரிக்கெட்டில் அப்படின்னு நினைக்காதீங்க. அது உண்மை உண்மையிலே அந்த விளையாண்டவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ ஒரு குட்டி டீமாக இருந்துட்டு எப்படி போராடி வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு முன்னேறிக்குங்கிறப்ப பார்க்குறப்ப நல்லாவே தெரியுது. இதில் ஒரு காமெடி என்னென்னா, இவங்க விக்கெட்டை வந்து டஸ்கின் அகமது விக்கெட்டை எடுத்துட்டார்ல நவீன் உல் ஹக்கு. எடுத்தோடனே ஸோ அடுத்து வந்து கொஞ்சம் மழை வந்துச்சுன்னு சொல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பயம்னா, அடுத்த ரன்னை வந்து ஏதாவது, ஏன்னா லிட்டன் தாஸ் இருந்தார், அவர் சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சு போகிறோம் பயங்கரனால அவங்க கோச் என்ன சொல்லிக்கிறாரு, கொஞ்சம் டைம் அப்படியே இழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்க வெற்றி பக்கத்தில் வந்துட்டு போயிடுமோன்னு அவரு ஒரு இது கொஞ்சம் அப்படியே டைமை கொஞ்சம் இழுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து நைப் என்ன பண்ணியிருக்காரு, ஆ காலில் கொஞ்சம் அடி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பிஹேவ் பண்ணி அப்படி இப்படி பண்ணியிருக்கிறாரு கொஞ்சம். உடனே ரஷீத் கான் வேணாம் வேணாம் வாங்க எல்லாம் வந்து நம்ம விளையாடலாம், அதாவது விளையாட ஜெயிப்போம், அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டுட்டாரு. இது ஒரு சின்ன ஒரு காமெடி நடந்ததுங்க. இவ்வளோதான். இது வந்து எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் ஹைலைட்ஸ் பாருங்கள். இப்போ சொல்கிறப்ப தெரியல, ஆனால் அந்த பார்க்குறப்ப ஒவ்வொரு பாலும் அந்த விக்கெட் விழ விழ விழுமா விழாதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யார் ஜெயிப்பானே நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியல. இவங்க ஜெயிக்கிற மாதிரி இருந்து அவங்க ஜெயிக்கணும்னா லிட்டன் தாஸ் அவ்வளோ அருமையாக விளையாண்டாங்க. ஃபிஃப்டி ஃபோர் ரன்ஸ் எடுத்து not out அவ்வளோ அருமையாக வந்து விளையாண்டுட்டார். ஸோ அவர் இருக்கிறப்ப கடைசியில் ரன்னு ஒரு எட்டு ரன்னு ஒம்பது ரன்னு தான். ஸோ இல்லை டை ஆனால் கூட உங்களுக்கு சூப்பர் ஓவர்லாம் வரலாம் அப்படிங்கிறப்ப அவருக்கு வின் பண்ணுற மாதிரி இருந்து இவங்க வின் பண்ணுற மாதிரி இருந்து. ஆனால் நவீன் உலக்கு வந்து சூப்பராக போட்டாருங்க. அந்த இடத்துல போட்டார். ரஷீத் கான் நாலு விக்கெட் எடுத்தார், இவரு நாலு விக்கெட் எடுத்தார். நல்லா கரெக்டாக போட்டு ரெண்டு விக்கெட் எந்த டயத்தில் எடுக்குமோ அந்த டைமில் எடுத்தார். எல்லாத்துக்கும் மேலே அவங்க கடவுளோட அருளும் அவங்களுக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வரணும்னு இருக்கு. அதான் இவ்வளோதாங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து ஹைலைட்ஸ் போய் பாருங்கள். அவ்வளோ சூப்பரான மேட்ச்சு மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா காலையில் நடந்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அடுத்த செமிஃபைனல்ஸு. செமிஃபைனல்ஸில் வந்து நம்மளும் இங்கிலாண்டும் விளையாடுறோம், ஆப்கானிஸ்தானும் சவுத் ஆஃப்ரிக்காவும் விளையாடுறாங்க. இன்றைக்கி மேட்ச் கிடையாது, டுவெண்ட்டி செவன்த்து மேட்ச்சு. அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் வந்து டுவெண்ட்டி நைன்த்துங்க. அந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.